காலை வணக்கம். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் jayaroopa. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். வெயில் காலங்களில் நம்மளுடைய தோல் வந்து சுருங்குறதும் அதே மாதிரி அதிகப்படியாக வந்து வியர்வை வெளியேறதுனால தோலில் வந்து இன்ஃபெக்ஷன்ஸ் வரதும் வந்து ரொம்ப காமனான விஷயம். இதுவே வந்து குளிர்காலங்கள் அப்படின்னா தோல் வந்து வறட்சி அடைகிறது, தோலில் இருக்கக்கூடிய அந்த ஈரப்பதம் வந்து குறைஞ்சி வெடிப்புகள் உண்டாகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து உருவாகும். இன்னும் சில நபர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி வந்து தோலில் வந்து இன்ஃபெக்ஷன்ஸ் வந்துகிட்டே இருக்கும். அவங்களுக்கு இயல்பாகவே அந்த தோலில் இருக்கக்கூடிய அந்த பாதுகாப்பு தன்மை அப்படிங்கிறது குறைவாகவே இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் வந்து நம்ம சொல்லக்கூடிய இந்த நலுங்கு மாவை வந்து பயன்படுத்தி குளிக்கும் பொழுது தோல் வந்து வெயில் காலங்களில் வந்து உண்டாகக்கூடிய அதிகப்படியான வியர்வை, வியர்வையினால் வரக்கூடிய துர்நாற்றம், ஸோ தோலில் உண்டாகக்கூடிய வியர்க்கூறு, வேனல் கட்டுகள், இந்த மாதிரியான பிரச்சனைகளையும் வந்து சரி செய்யலாம். அதே மாதிரி குளிர்காலத்துலேயும் இந்த நலுங்கு மாவு பயன்படுத்தும் போது நம்ம தோலுக்கு தேவையான அந்த ஈரப்பதம் வந்து கிடைக்கிறதுனால தோல் வந்து வறட்சி அடையாமல் நல்லா வந்து ஹெல்த்தியாக வந்து இருக்கும். ஸோ அதே மாதிரி இன்ஃபெக்ஷன்ஸ் வரதையும் வந்து தவிர்க்கலாம். ஸோ நிறைய தோல் நோயால் அடிக்கடி பாதிக்கப்படக்கூடிய நபர்கள், முக்கியமாக வந்து தோலில் உண்டாகக்கூடிய பூஞ்சை தொற்று, டீனியா இன்ஃபெக்ஷன்ஸ் நம்ம சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி படர்தாமரை மாதிரியான பிரச்சனைகள் உண்டாகிறது, தோலில் வந்து கரு நிறத்திட்டுக்கள் வந்து உண்டாகிறது, முகத்தில் வந்து அங்கங்கே கரு நிறத்திட்டுக்கள், அதே மாதிரி வந்து பிம்பிள்ஸ் உண்டாகிறது, இந்த மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்களும் இந்த நலுங்கு மாவு தேய்ச்சி குளிக்கும் பொழுது அவங்களுடைய ஸ்கின் வந்து ரொம்பவே ஹெல்த்தியாக வந்து இருக்கும். ஸோ நம்ம தோலை வந்து பளபளப்பாக வச்சுக்கிறதுக்கும் ஆரோக்கியமாக வந்து மாற்றுறதற்கும், ஸோ நம்ம தோலை இளமையாக வச்சுக்கிறதுக்குமான இந்த நலுங்கு மாவு எப்படி தயாரிக்குன்னு நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். ஸோ இந்த நலுங்கு மாவில் என்னென்ன மூலப்பொருட்கள்லாம் இருக்குது அப்படின்னா பச்சை பயிறு. ஸோ பச்சை பயிறு வந்து ஒரு அரை கிலோ வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஸோ இது கூட வந்து வெட்டி வேர், விலாமிச்சு வேர், கோரக்கிழங்கு, அது கூட வந்து கிச்சிலி கிழங்கு, சந்தன சிராய், காட்டுச்சீரகம், கார்போக அரிசி, கூடவே வந்து பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா கஸ்தூரி மஞ்சள் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ அடிக்கடி வந்து ஸ்கின்ல வந்து இன்ஃபெக்ஷன் வருது அப்படின்னா வந்து நல்லா காய வச்ச வேப்பிலைகளை வந்து சேர்த்துக்கலாம். அதே மாதிரி வியர்வை துர்நாற்றம் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னா நம்ம ஆவாரம் பூ வந்து சேர்த்துக்கலாம். ரோஜாவோட இதழ்கள் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துக்கும் பொழுது நமக்கு அந்த வியர்வை நாற்றம் வந்து குறையும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா முகம் வந்து ரொம்ப சன்னில் போகும் பொழுது, சூரிய வெளிச்சத்தில் போகும்போது முகம் வந்து கருப்பாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் நல்ல ஒரு ஃபேர்னஸ் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அதிமதுரம் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து பயன்படுத்தும் பொழுது நம்ம தோலில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியங்களும் வந்து பாதுகாக்கப்படுறதுனால தோல் வந்து ரொம்ப நாளைக்கு இளமையாக இருக்கும். அதே மாதிரி அடிக்கடி இன்ஃபெக்ஷன்ஸ் வரதையும் வந்து நம்ம தவிர்க்கலாம். ஸோ பெண்களுக்கு அடிக்கடி வந்து பிம்பிள்ஸ் வந்து உண்டாகும். அந்த முகத்தில் இருக்கக்கூடிய ஒயிட் ஹெட்ஸ் நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி அந்த ஒயிட் ஹெட்ஸ் வந்து இன்ஃபெக்ஷன் ஆகும்போது அது வந்து பிளாக் ஹெட்ஸாக வந்து மாறும். அந்த மாதிரி மாறாமல் நம்ம இந்த நலுங்கு மாவு தேய்ச்சி குளிக்கும்போது வந்து ஸ்கின்னை நல்லா வந்து ரப் பண்ணுறதுனால அதனுடைய அந்த ஸ்கின் போர்ஸில் உள்ளே இருக்கக்கூடிய அழுக்குகள்லாம் வந்து வெளியாகும். ஸோ அதனால் வந்து நம்மளுடைய ஸ்கின் வந்து நல்லா ஹெல்த்தியாக, அதே மாதிரி இந்த பிம்பிள்ஸ்லாம் வராமல் நம்ம வந்து தவிர்த்துக்கலாம். ஸோ இதில் வந்து நம்ம கஸ்தூரி மஞ்சள், அதே மாதிரி சந்தன சிராயெல்லாம் வந்து நம்ம பயன்படுத்துறதுனால நம்ம உடலுக்கு வந்து நல்ல ஒரு குளிர்ச்சியை வந்து கொடுக்கும். அதே மாதிரி முகத்தில் அங்கங்கே இருக்கக்கூடிய கருநிற திட்டுக்களையும் வந்து இது சரி செய்யும். ஸோ இந்த நலுங்கு மாவு அப்படிங்கிறத நம்ம வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ணிக்கிறது நல்லது. நிறைய பேருக்கு இந்த நலுங்கு மாவு எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்காது. ஸோ இன்னைக்கு இந்த நலுங்கு மாவு நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுங்கிறத நம்ம பார்க்கலாம். நலுங்கு மாவு செய்வதற்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத பார்த்துடலாம். பச்சை பயிறு, வெட்டி வேர், விலாமிச்சு வேர், கோரைக்கிழங்கு, பூலாங்கிழங்கு, சந்தனம், சிராய் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம். அதே மாதிரி கஸ்தூரி மஞ்சள், காட்டுச்சீரகம், கார்போகரிசி, ஆவாரம் பூ வந்து ட்ரையாக வச்சுருக்கோம், அந்த இலைகளோட சேர்த்து வச்சுருக்கோம். கூடவே வந்து ரோஜாவோட இதழ்கள். இது ரெண்டும் ஆப்ஷனல் தான். வியர்வை நாற்றம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறவங்க ஆவாரம் பூ சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ரோஜா இதழ்களும் வந்து நல்ல ஒரு மணத்தை கொடுக்கும். ஸோ இது எல்லாத்தையுமே வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ பச்சை பயிறு மட்டும் வந்து ஒரு அரை கிலோ, மற்ற எல்லாமே வந்து காட்டுச்சீரகம், கார்போகரிசி தவிர மற்ற எல்லாமே வந்து ஒரு 50 கிராம் அளவுக்கு வந்து நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி காட்டுச்சீரகம், கார்போகரிசியும் 10-10 கிராம் அளவுக்கு வந்து எடுத்துக்கிறது நல்லது. இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வந்து இப்போ நலுங்கு மாவை அரைச்சி எடுத்துட்டு வந்திருக்கோம். இன்னைக்கு இந்த நலுங்கு மாவுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னலாம் நம்ம பார்த்தோம். ஸோ இதை வந்து நம்ம இன்னைக்கு ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 6 மாதம் வரைக்குமே இந்த நலுங்கு மாவை வந்து நம்ம வந்து வீட்டில் வச்சு பயன்படுத்திக்கலாம். ஸோ ஒரு சிலருக்கு வந்து இதை நம்ம பாலோட கலந்து வந்து போட சொல்லுவோம். அதாவது ரொம்ப வறட்சியான முகம் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த நலுங்கு மாவு வந்து பாலோட கலந்து முகத்தில் வந்து ஒரு ஃபேஸ் பேக் மாதிரி வந்து நம்ம போட சொல்லுவோம். ஸோ ரொம்ப எண்ணெய் பசை இருக்கக்கூடிய சமமாக இருந்தது அப்படின்னா நம்ம மோர் கலந்து வந்து போட சொல்லுவோம். இல்லை ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்கின் வந்து ரொம்ப வந்து சென்சிட்டிவாக இருக்கும், அவங்களுக்கு வந்து கற்றாழை ஜெல்லோட சேர்த்து வந்து நம்ம போட சொல்லுவோம். அந்த மாதிரி நம்ம போட்டோம் அப்படின்னா நம்மளுடைய ஸ்கின் வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். அதே மாதிரி வந்து நம்ம ஸ்கின் வந்து நல்லா ஃபேராக ஆகணும் அப்படின்னா அதிமதுரம் சேர்த்து வந்து பயன்படுத்தலாம். ஸோ இந்த மாதிரி பயன்படுத்தும் பொழுது நம்ம நலுங்கு மாவை வந்து நம்மளுடைய ஸ்கின்னை வந்து இளமையாக வச்சுக்கிறதுக்கு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த நலுங்கு மாவை வந்து பயன்படுத்தி பாருங்கள். பயன்படுத்தி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஸோ இன்றைக்கு இந்த நலுங்கு மாவை எப்படி தயாரிக்கிறது நம்ம பார்த்தோம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.